ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். திருவிளையாடல் புராணத்திலே 22வது படலமாக யானை எய்த படலம் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அபிஷேக பாண்டியன் கல் யானைக்கு கரும்பு கொடுத்த படலத்தை பார்த்தோம். அவனுடைய மகன் விக்கிரம பாண்டியனுக்கு முடிசூட்டுகிறான். விக்கிரம பாண்டியனும் மதுரையை தூங்காமல் நல்லாட்சி செய்து வருகிறான். விக்கிரம பாண்டியனின் ஆட்சியிலே சைவம் செழித்தோங்கி ஓங்கி கொண்டிருக்கிறது. இது காஞ்சியை ஆண்ட மன்னர் சோழ மன்னர்களுக்கு விக்கிரம பாண்டியனை பிடிக்கவில்லை. அவன் மீது பொறாமை கொண்டு மதுரை மீது போர் தொடுக்க எண்ணி அரச சபையை கூட்டி அரசர்களிடம் ஆலோசனை கேட்கிறான். யாரு? சோழ மன்னன். பாண்டிய மன்னனின் மதுரைக்கு போய் நாம் போர் தொடுத்தால் நாம் ஜெயிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அமைச்சர் பெருமக்கள், சேனாதிபதி எல்லோரும் மதுரையிலே, அதாவது விக்கிரம பாண்டியன் போர் படைபலத்துடன் இருக்கிறான், அவனை வெல்வது கடினம், நேருக்கு நேர் சென்று போர் செய்து ஜெயிக்க முடியாது, சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும். அப்படியா, அப்படி என்ன சூழ்ச்சி அப்படிங்கிறார். அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது திட்டம் இருக்கா அப்படின்னு அரசர் அமைச்சர்களிடம் கேட்கிறார். அதற்கு அமைச்சர்கள், அதாவது விக்கிரம பாண்டியனை வீழ்த்த வேண்டும் என்றால் அபிச்சார யாகம் ஒன்றை நடத்த வேண்டும். அபிசார யாகம் அப்படிங்கிற ஒரு யாகத்தை நடத்த வேண்டும். அப்படி யாகம் நடத்தினால் விக்கிரம பாண்டியனை எளிதில் வென்று விடலாம் அப்படின்னு சொல்ல சோழ மன்னனும் யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க. அமைச்சர் பெருமக்களும் மற்றவர்களும் யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்து யாகம் பிரம்மாண்டமாக நடக்கிறது. யாகம் நடக்கும் பொழுது அந்த யாகத்திலிருந்து ஒரு பெரிய மதம் பிடித்த யானை ஒன்று வெளியே வருகிறது. எப்படி வருது தெரியுமா? வாயில அக்கினியை கக்கி கொண்டு அப்படியே பிளிரிக்கிட்டு வருது.
ஒரே சத்தம். மதம் பிடிச்ச யானை அல்லவா, அப்படியே ஒரே பிளிர், யானையின் பிளிரல் அந்த இடத்தையே கதிகலங்க வைக்குது. அப்படியே அக்னியை கக்கி கொண்டு உங்க முன்னாடி வந்து நிற்கிது. சமணர்கள் சொல்கிறாங்க அந்த யானைகிட்ட போய், யானையே நீ மதுரை சென்று விக்கிரம பாண்டியனை அழித்து விட்டு பின்பு இங்கே சோழ நாட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு அந்த யாகம் செய்த சாதுக்கள் முனிவர்கள் அந்த யானையிடம் கட்டளையிடுகிறார்கள். அந்த யானையும் மதுரையை நோக்கி ஆக்ரோஷமாக பிளிறிக்கொண்டு செல்கிறது. சோழனுடைய படைகளும் யானையை பின்தொடர்ந்து போகிறாங்க. மதுரையை அடைந்த யானை கண்ணில் பட்டவற்றையெல்லாம் அழிக்குதுங்க. வாழைத்தோப்பு அழிக்குது, மாந்தோப்பு அழிக்குது, கட்டடத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணுது. இப்படி தன் கண்ணில் பட்டவற்றையெல்லாம் தும்பிக்கையால் இழுத்து போட்டு மதுரை அழிச்சுக்கிட்டே இருக்கு. இது மதுரை மன்னன் விக்கிரம பாண்டியன் காதுக்கு போது, இவர் யானை வந்து நம்ம நாட்டை அழிச்சிட்டு இருக்கா, அப்படி என்ன பண்ணலாம், நாமளும் நமது யானை படையை தேட்டி கொண்டு செல்லலாமான்னா, அதற்கு அமைச்சர்களும் அந்த மந்திரிகளும் சொல்கிறாங்க, அரசே அவங்க வந்து அபிச்சார யாகம் என்ற ஒரு யாகத்தை நடத்தி அதிலிருந்து இந்த யானையை வர வச்சிருக்கிறாங்க. இந்த யானை மிகவும் பலம் கொண்ட மத யானையாக தெரிகிறது. நமது யானையெல்லாம் அதை சண்டையிட்டு ஜெயிக்க முடியாது, நாம் இறைவனை நாட வேண்டியதுதான் அப்படிங்கிறாங்க. உடனே விக்கிரம பாண்டியன் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று சொக்கநாதரை வழிபட்டு, இறைவா இது என்ன சோதனை, மதம் பிடித்த யானை மதுரையை கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கு, கண்டவற்றையெல்லாம் நொறுக்குது, சேதப்படுத்திக்கிட்டே இருக்கு, மதுரை அழிந்து விடும் போல் இருக்கிறது, நீதான் எங்களை காக்க வேண்டும் அப்படின்னு கண்ணீர் மல்க சொக்கநாதரிடம் வேண்டி விரும்பி கேட்கிறார். இறைவன் கேட்டவரம் கொடுப்பவராச்சே. அதாவது விக்கிரம பாண்டியனின் முறையீட்டுக்கு செவிசாய்த்து, யாம் ஒரு வேடனாக போய் அந்த யானையை அழித்து வருகிறோம் அப்படின்னு இறைவன் புறப்பட்டு போறார். யானையின் முன் நின்று தனது வில் அம்பில் நாணை பூட்டி யானையின் மீது அம்பை எய்கிறார். அடுத்த நிமிடம் அந்த மதம் பிடித்த யானை நிலை குலைந்து போய் இறந்து விடுகிறது.
சமணர்களும் சோழனின் படைகளும், ஆகா நாம் அனுப்பிச்ச யானை இறந்து போச்சே, இனி ஒன்றும் செய்ய இயலாது, இறைவனே வந்துட்டார் வேடன் ரூபத்தில் அப்படின்னு படைகளை பின்னோக்கி தனது நாட்டிற்கு, சோழ நாட்டிற்கு சென்று விடுகிறார்கள். யானை, அந்த ஒரு யானையை இறைவன் வதம் செய்கிறார் அல்லவா, அந்த யானையை வதம் செய்த இடமே நமது மதுரையில் யானை மலையாக காட்சி தருகிறது. ஒத்தக்கடை பக்கத்தில் யானைமலை, அங்கே யானைமலைக்கு குகை கோவில் இருக்கிறது. அதாவது யோக நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் என்பார்கள். பெருமாள் கோவில் அங்கே இருக்கிறது. அங்கே போய் வேண்டினால் நாம் கேட்ட வரங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நியதி. அங்கே போய் வேண்டி விரும்பி குகை கோவில் ஒரு துளசி மாலையும், முன்னா கோவிலுக்குள் போன உடனே மகாலட்சுமி தாயாரும் இருப்பார்கள். 2 செந்தாமரையை வாங்கி துளசி மாலையை வாங்கி கொண்டு அவர்களை வழிபட்டு வந்தால் நாம் நினைத்தது நிச்சயம் நடக்கும். இதைத்தான் யானை எய்த படலம். அந்த யானையை எய்து கொன்ற இடம்தான் மதுரையில் யானைமலை ஒத்தக்கடை என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரையிலே அதே பெயரிலே நாம் அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே 22வது படலமாக யானை எய்த படலமாக வருகிறது. நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.